ரொம்பவே மொறு மொறுப்பாக நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கக்கூடிய ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு சூடாக்கிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நம்ம சேர்க்கணும். சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இதை செமி சாஃப்ட் டோவாக கொண்டு வரணும். அதாவது இந்த டோ வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப்புலேருந்து ஒரு கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக பால் மட்டும் எடுத்து கொஞ்சம் மாவு தூவி இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தின்னா தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி பீஸா கட்டர் டிசைன் இருக்கக்கூடிய கட்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு பீஸை எடுத்துகிட்டு சென்டரில் மட்டும் இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும். இதை அப்படியே சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். நல்லா மிதமான சூட்டில் வச்சு நல்லா கோல்டன் கலர் வாரது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுங்க. ரொம்பவே மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த கிறிஸ்பினஸும் அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை செக் பண்ணுங்கள். Thank you.